இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், மாண்பு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள், அவர் வழியில் எதிர்க்கட்சித் தலைவர், கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர் மாண்பு எடப்பாடி அவருடைய நல்லாசியோடு கழக வேட்பாளராக அன்பு சகோதரர், சேவை மனப்பான்மை உள்ள பல்வேறு பணிகளை ஆற்றி வருகிற ஆற்றல் அசோக் அவர்கள் இந்த தேர்தல் களத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த தேர்தல் களத்தை பொறுத்தவரையிலும் நேற்றைய தினம் முன்னாள் அமைச்சர், கழகத்தின் அமைப்பு செயலாளர், குமாரபாளையத்தின் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் அங்கே செயல் வீரர் கூட்டம் கூட்டுகிற போது ஏறத்தாழ 5000த்திற்கு மேற்பட்டவர்கள் ஆர்ப்பரித்து வெற்றி விழாவைப் போல செயல் வீரர் கூட்டம் அங்கே அமைந்தது. ஆகவே எந்த கூட்டங்களாக இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரையிலும் மாபெரும் வெற்றி ஈட்டுகின்ற அளவிற்கு கழகத் தொண்டர்கள், நம்முடைய கூட்டணியை சார்ந்திருக்கிற தேமுதிக, எஸ்டிஐ, எஸ்டிபி அன்றும் புதிய தமிழகம் போன்ற கழகத்தை சார்ந்த தோழமை கட்சியை சார்ந்திருக்கிற அருளாளர் பெருமக்கள் சிறந்த முறையில் தங்கள் பணிகளை ஆற்றி வருகிறார்கள். குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரையிலும் மாண்பு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், மாண்பு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மா வழியில் ஈரோடு மாவட்டம் என்பது சேவல் புறா இருக்கின்ற போதே மாபெரும் வெற்றி ஈட்டி தந்த பகுதியாக இந்த பகுதி இருந்திருக்கிறது. வெற்றி என்பது நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு எடப்பாடி அவருடைய தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் கூடுதல் வாக்கு அதிகமாக பெற்றிருக்கிற தொகுதியாக தமிழகத்தில் பவனி வருகின்ற அளவிற்கு இன்று அனைவரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதில் அன்பு சகோதரர் தங்கமணி அவர்கள் முழு பொறுப்பேற்று இந்த பணிகளை அயராது இந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதேபோல அனைத்து மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் ராமலிங்கம் அவர்களும் அதே போல எங்களோடு ஒருங்கிணைந்து, ஒருத்தர் விட்டு ஒரு சொன்ன சங்கடாயிரு, ஒருங்கிணைந்து அனைவரும் இந்த பணிகளை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் இங்கே செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, என்றைக்கும் மக்கள் நலன் கருதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களுக்காக பணியாற்றுகிற இயக்கம் என்ற முறையில் மக்கள் அனைவரும், வாக்களிக்கின்ற மக்கள் அனைவரும் இதற்கு அரணாக இருந்து இன்றைக்கல்ல தொடர்ந்து வெற்றி வாகை சூடி வருகிறார்கள். அவர்களுக்கு கோடான கோடி நன்றி மலர்கள் அவர்கள் பாதங்களுக்கு தெரிவித்து, அயராது உழைத்து வருகிற கழகத்தின் நிர்வாகிகள் அத்தனை பேரும் தோழமை கட்சியை சார்ந்தவர்களுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவித்து, வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்திலே அன்பு சகோதரர் ஆற்றல் அசோக் அவர்கள் வெற்றி பெறுவார் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தூக்கியாச்சு.
நேற்றை முன்தினமே இருங்க, திங்கட்கிழமை இல்லை வெள்ளி இல்லைங்க, ரெண்டு நாளைக்கு முன்னே ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி
திங்கக்கிழமை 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 தூக்கியாச்சு. திங்கக்கிழமை திங்கக்கிழமை தூக்கி
திங்கட்கிழமை அன்றே இல்லை, திங்கட்கிழமை ஃபஸ்ட் துவக்கிட்டோம்ல, ஃபஸ்ட் ஸ்டார்டிங் துவக்கம் எப்போன்னு கேட்டாங்க.
ஓகேட்டமில்ல.
இல்லை இல்லை, நான்
காளிகிராம்பாளையத்தில் துவக்கினோம்ல முன்னைய
இளமலை தூக்குறோம்ல, என்னன்னா நீ
துவக்கினது எப்போன்னு கேட்குறாங்க.
துவக்கியாச்சுன்னு சொல்கிறேன்.
திங்கட்கிழமை அன்றே தேர்தல் பணிகள் துவங்கி இருக்கிறது. முதற்கட்டமாக தொடர்ந்து இந்த பணிகள் நாளை முதல் தொடர்ந்து இந்த பணிகள் துவங்க இருக்கிறது. அதோடு செயல்வீரர் கூட்டமும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆனா இரட்டை இலையை முடக்கணும்னு சொல்லி ஓபிஎஸ் வந்து வழக்கு போட்டிருக்காரு.
அவங்க சொல்லிட்டு இருக்கணும்னு சொல்லு.
எல்லோரும் அதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இரட்டையில் என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாண்பு எடப்பாடி அவருடைய தலைமையில் இருக்கிற இந்த இயக்கத்திற்கு கிடைக்கும். அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை.
அவர் தனியா போட்டிடுறாரு ராமநாதபுரத்துல, அது எப்படி பாக்குறீங்க? சுயேட்சை கூட்டணி தான் எப்பவுமே இல்ல.
அது அவரிடத்திலே கேட்க வேண்டிய கேள்வி
நீங்க அவர் உங்க அதிமுகல இருந்து.
இல்லை. அவரிடத்திலே கேட்க வேண்டிய தனிப்பட்ட முறையில் ஒருத்தன் தேர்தல் களத்தில் நிற்கின்ற போது இருங்க இருங்க இருங்க, எனக்கு நம்ம அந்த வார்த்தையில் சொல்லாதீங்க.
அவருக்கு திருவோடு கொடுப்பாங்க.
அங்கங்கே அவர் தேர்தல் களத்திலே யார் வேண்டுமானாலும் நிற்கலாம். அவர்களுக்கு அந்த ஜனநாயக உரிமை இருக்கிறது. சுயேட்சையாக வேண்டுமானாலும் பல பேர் போட்டி போடுகிறார்கள். ஆகவே அதையெல்லாம் தடுத்து நிறுத்த இயலாது.